Eckhart Tolle, The Power of Now. இப்பொழுது. அத்தியாயம் ஐந்து. இயற்கையான இயல்பு நிலை. இது நினைவுகளால் உண்டானது இல்லை. கேள்வி: நீங்கள் இயற்கையான இயல்பு நிலைதான் திறவுகோல் என்று சொல்லி வருகிறீர்கள். அதை அறிவுபூர்வமாக புரிந்து கொள்கிறேன். ஆனால் உண்மையில் அனுபவப்பட்டதில்லை. நான் நினைப்பதுதான் அதுவா, வேறு எதுவுமா என்று யோசிக்கிறேன். பதில்: உங்கள் நினைவுகளால் அதை இதுவென்று நிர்ணயிக்க முடியாது. நீங்கள் இயற்கையான இயல்பு நிலையை மனதால் புரிந்து கொள்ள முடியாது. இயல்பு நிலையில் இருத்தலே இயல்பு நிலையை புரிந்து கொள்ளுதல் ஆகும். ஒரு சின்ன சோதனை செய்து பாருங்கள். கண்களை மூடிக்கொண்டு என் அடுத்த எண்ணம் எதுவாக இருக்கும் என்று உங்களையே கேட்டுக்கொள்ளுங்கள். மிகவும் சுதாரிப்புடன் இருந்து உங்கள் அடுத்த எண்ணம் எதுவென்று கவனியுங்கள். பூனை எலிபொந்துக்கு அருகில் காத்திருப்பது போல் காத்திருங்கள். என்ன எண்ணம் எலிபொந்திலிருந்து வரப்போகிறது? இப்பொழுது முயலுங்கள், கூறுங்கள். மற்றொரு எண்ணம் வருவதற்கு நீண்ட நேரம் காத்திருக்க வேண்டியிருக்கிறது. சரியாக சொன்னீர்கள். நீங்கள் இயற்கையான இயல்பு நிலையில் மிகுந்த தீவிரத்துடன் இருந்தால் எண்ணங்கள் வருவதில்லை. நீங்கள் நிசப்தமாக இருக்கிறீர்கள். மேலும் தீவிரமான சுதாரிப்புடன் இருக்கிறீர்கள். உங்களது தீவிரமான சுதாரிப்பு கொஞ்சம் குறைந்தவுடன் எண்ணங்கள் மீண்டும் வருகின்றன. செவியில் ஒலி கேட்க தொடங்கிவிட்டது. நிசப்தம் தொலைந்தது. நேரத்தின் பிடிக்குள் வந்துவிட்டீர்கள். எவ்வளவு தூரத்திற்கு இயற்கையான இயல்பு நிலையில் மாணவர்கள் இருக்கிறார்கள் என்று அறிந்து கொள்வதற்காக சில ஜென் மாஸ்டர்கள் தங்கள் மாணவர்களுக்கு பின்னாலிருந்து ஒரு குச்சியால் திடீரென்று அடிப்பார்கள். ஒரு அதிர்ச்சி. மாணவன் மிகவும் சுதாரிப்பான நிலையிலிருந்தால், இடுப்பில் கெட்டியாக கட்டியிருந்தால் மற்றும் விளக்கு எரிந்து கொண்டிருந்தால் என்ற வார்த்தைகளின் வாயிலாக சுதாரிப்பான நிலையை இயேசுநாதர் சுட்டி காட்டுவது போல சுதாரிப்பான நிலையில் மாணவன் இருந்தால் மாஸ்டர் பின்னால் இருந்து வருவதை உணர்ந்து தள்ளி சென்றிருப்பான் அல்லது மாஸ்டரை தடுத்திருப்பான். ஆனால் அவன் அடி வாங்கினால் எண்ணங்களில் மூழ்கி இருக்கிறான். அதாவது அவன் அங்கு இல்லை. அத்தனை சுதாரிப்பற்ற நிலை. உங்களின் அன்றாட வாழ்க்கையில் இயற்கையான இயல்பு நிலையுடன் இருக்க உங்களுள் ஆழமாக இருத்தல் அவசியம். இல்லாவிட்டால் மனம் தனது விதவிதமான தீவிரத்தால் உங்களை காட்டாறு போல் இழுத்துச் சென்றுவிடும். உங்களுள் ஆழமாக என்று எதை சொல்கிறீர்கள்? பதில்: நீங்கள் உங்கள் உடலுள் வசிப்பதை சொல்கிறேன். உங்கள் கவனத்தில் ஒரு பகுதியை உங்கள் உடலில் உள்ள சக்தி களத்தில் வையுங்கள். அதாவது உள்ளிருந்து உங்கள் உடலை உணர்வது என்று கூட சொல்லலாம். இவ்வாறு நீங்கள் காட்டும் சுதாரிப்பு இப்பொழுதில் உங்களை தக்க வைக்கிறது, இப்பொழுதில் நிலை நிறுத்துகிறது.
இரண்டு. காத்திருத்தல் என்பதற்கு அதிகம் புழக்கத்தில் இல்லாத வகையில் ஓர் அர்த்தம். ஒரு பதில் ஒரு விதத்தில் சொல்லப்போனால் இயற்கையான இயல்பு நிலை என்பதை சில நீதி கதைகளில் இயேசுநாதர் குறிப்பிட்டது போல காத்திருத்தலுடன் ஒப்பிடலாம். அதாவது நான் ஏற்கனவே சொன்ன இப்பொழுதை தவிர்த்துவிட்டு படபடப்பாக காத்திருக்கும் காத்திருத்தல் அல்ல. அந்த காத்திருத்தலில் கவனம் என்பதில் சில பகுதிகள் வருங்காலத்தில் இருப்பதினால் நிகழ்காலம் வேண்டாததாக, அது அடைய வேண்டியதை தடுப்பதாக தோன்றும். ஆனால் முழு கவனம் தேவைப்படும்படியான அர்த்தமிக்க காத்திருத்தல் இருக்கிறது. முழுவதும் விழிப்புடன் முழுவதும் நிசப்தத்துடன் இல்லாவிட்டால் நடக்கப் போகும் ஒன்றை தவறவிட்டு விடுவீர்கள். இந்த மாதிரியான காத்திருத்தலை இயேசுநாதர் பேசுகிறார். இந்த நிலையில் உங்கள் ஒருமித்த கவனம் இப்பொழுதில் இருக்கும். எந்த பகற்கனவும் எண்ணங்களும் ஞாபகங்களும் எதிர்பார்ப்பும் இல்லை. எந்த மன அழுத்தமும் இல்லை. எந்த பயமும் இல்லை. சுதாரிப்பான நிலை, அவ்வளவுதான். உங்களது இயற்கையான இயல்பு நிலையுடன் உங்களது ஒவ்வொரு நாடி நரம்பும் ஒன்றியிருக்கிறது. இந்த நிலையில் கடந்த காலம், வருங்காலம் மற்றும் பல குணாதிசயங்கள் பெற்றிருந்த நீங்கள் அங்கு இருக்காது. ஆனாலும் எந்த மதிப்பும் குறைய போவதில்லை. நீங்கள் நீங்களாகத்தான் இருக்கிறீர்கள். முன்பு இருந்ததை விடவும் முழுமையானவராக இருக்கிறீர்கள். மேலும் இப்பொழுதில்தான் நீங்கள் உண்மையான நீங்களாக இருக்கிறீர்கள். ஒரு வேலைக்காரன் தன் எஜமான் திரும்புவதற்கு காத்திருத்தல் போல என்று இயேசுநாதர் கூறுகிறார். எந்த நேரம் எஜமானர் வருவார் என்று வேலைக்காரனுக்கு தெரியாது. அதனால் விழித்து கொண்டு கவனமாக தயாராக அமைதியாக எஜமானர் வரும் நேரத்தை தவற விட்டுவிடக் கூடாது என்று குறிப்பாக இருக்கிறான். இன்னொரு நீதி கதையில் ஐந்து கவனக்குறைவான சுதாரிப்பற்ற பெண்கள் தங்கள் விளக்கினை எரிக்க எண்ணெய் இல்லாமல், இயற்கையான இயல்பு நிலையில்லாமல் தங்கள் மணமகனை இப்பொழுது இழந்து அதனால் மனவிருந்து ஞான உதயம் கிடைக்காமல் என்று அப்பெண்களை பற்றி கூறுகிறார். அதற்கு எதிர்மறையாக ஐந்து பெண்கள் வேண்டிய எண்ணெயுடன் என்று விளக்குகிறார். இவற்றிற்கு எழுத்து வடிவம் கொடுத்தவருக்கு கூட இவற்றின் அர்த்தம் புரியவில்லை. அதனால் அதை புரிந்துணர்தலில் தவறுகள் ஏற்பட்டன. மீண்டும் மீண்டும் எழுதப்பட்ட போது அதன் மொத்த கருத்தும் வேறாக மாறிவிட்டது. உலகத்தின் அழிவு பற்றி நீதி கதைகள் கூறுவதில்லை. அதாவது உள ரீதியான நேரம் முடிவுக்கு வருவதென கூறுகின்றன. உள்மனதை தொலைத்து புதிய ஞான தெளிவு பெற்று வாழ்க்கையை மாற்றிக்கொள்வதை கூறுகின்றன. மூன்று. நிசப்தமான நிகழ்வில் இருக்கும் பொழுது தோன்றும் அழகு. கேள்வி: நீங்கள் விளக்குவன எல்லாம் நான் இயற்கையில் லயிக்கும் பொழுது எப்பொழுதாவது அனுபவிக்கிறேன். பதில்: ஆமாம். ஜென் மாஸ்டர்கள் சடோரி என்ற வார்த்தையை ஞான உதயத்தின் கீற்று, அதாவது சுத்தமாக மனதற்ற நிலையில் முழுவதும் நிகழ்வில் இருக்கும் கீற்றான ஞான தெளிவை குறிக்க உபயோகிக்கின்றனர். ஆன போதிலும் சடோரி நிரந்தரமாக தங்கிவிடும் உணர்வல்ல. இது வரும்பொழுது வந்ததை மகிழ்வாக ஏற்றுக்கொள்ளலாம். ஏனென்றால் அது ஞான தெளிவின் சுவையை அளித்து விடுகிறது. நீங்கள் கூட பல நேரம் அது என்னவென்று உணராமல், அதன் முக்கியத்தை உணராமல் அனுபவித்திருப்பீர்கள். இயற்கையின் அழகை, அதன் மேன்மையை, அதன் புனிதத்தை உணர இயற்கையான இயல்பு நிலை வேண்டும். நீங்கள் எப்பொழுதாவது மேகக்கூட்டம் இல்லாத இரவில் ஆகாயத்தில் பறந்து விரிந்து இருக்கும் வெட்ட வெளி மற்றும் அதன் நிசப்தத்தை வெறித்து பார்த்து அதன் பிரம்மாண்டத்தை எண்ணி வியந்து இருக்கிறீர்களா? மலையிலிருந்து விழும் அருவியின் சத்தத்தை ஒன்று கேட்டிருக்கிறீர்களா? அந்தி நேரத்தில் குயிலின் கூவலில் ஆழ்ந்திருக்கிறீர்களா? அவற்றையெல்லாம் உணர மனதிற்கு ஒரு அமைதி, அதாவது நிசப்தம் வேண்டும். உங்கள் தனிப்பட்ட சுமைகள், கஷ்டங்கள், கடந்த காலம், எதிர்காலம் மற்றும் உங்கள் அறிவு அனைத்தையும் விலக்கிவிட வேண்டும். இல்லாவிட்டால் நீங்கள் பார்ப்பீர்கள், ஆனால் பார்க்க மாட்டீர்கள். கேட்பீர்கள், ஆனால் கேட்க மாட்டீர்கள். நீங்கள் முழுவதும் இயல்பு நிலையில் இருக்க வேண்டும். வெளிப்புற அழகினை விடவும் அதிகம் இங்கு ஆழத்தில் இருக்கிறது. ஒரு பெயரிட முடியாத மகத்துவ பூர்வமான புனிதமான சாரம் இருக்கிறது. எப்பொழுதெல்லாம் எங்கெல்லாம் அழகை பார்க்கிறீர்களோ அப்பொழுதெல்லாம் அதில் இந்த ஆழமான சாரம் எப்படியோ வெளிவருகிறது. அது நீங்கள் முழுவதும் இயற்கையான இயல்பு நிலையில் இருந்தால்தான் தன்னை உங்களிடம் அடையாளம் காட்டிக் கொள்கிறது. அந்த பெயரிடப்படாத மகத்துவத்தின் சாரமும் உங்களின் சாரமும் ஒன்றாக இருக்கலாமோ? உங்களின் இயல்பு நிலை இல்லாத பட்சத்தில் அது அங்கு இருக்கிறதா? ஆழமாக நோக்குங்கள், நீங்களே கண்டுபிடியுங்கள். இயற்கையான இயல்பு நிலையை அனுபவிக்கும் பொழுது நீங்கள் சிறிது நேரத்திற்கு மனது என்பது அற்ற நிலையில் இருக்கிறீர்கள் என்பதை உணர்வதில்லை. இது எதனால் என்றால் அந்த மனதற்ற நிலைக்கும் எண்ணங்கள் நிறைந்த நிலைக்கும் இடையில் உள்ள இடைவெளி மிக குறைவாக உள்ளது. உங்களது சடோரி சிறிது நேரமே நீடிக்கிறது, மனது வந்து விடுகிறது. ஆனால் அந்த சடோரி இருக்கிறது. இல்லாவிட்டால் அந்த அழகை ரசித்திருக்க மாட்டீர்கள். மனது அழகை ரசிக்காது. அந்த சில நொடிகள் எப்பொழுது முழுவதும் இப்பொழுதில் இருக்கிறீர்களோ அப்பொழுது அந்த அழகும் மகத்துவமோ இருக்கிறது. அந்த இடைவெளி குறுகியதாக இருப்பதாலும் கவனிப்பு திறன் குறைவாக இருப்பதாலும் சாதாரணமாக ஒரு பெயரை நினைவிலிருந்து எடுத்து போட்டு நினைவாக்கிவிடும். அந்த கண்டுணரும் திறனுக்கும் எண்ணங்களற்ற நிலையில் காணும் அழகிற்கும் இடையில் உள்ள வித்தியாசத்தை அறிய தவறிவிடுகிறீர்கள். அந்த இடைவெளி குறுகியதாகி இருப்பதால் இரண்டையும் ஒன்றெனவே உணர்ந்து விடுகிறீர்கள். எந்த நொடியில் எண்ணங்கள் தோன்றுகின்றனவோ அப்பொழுது எல்லாமே ஞாபகங்களாகி விடுகின்றன. அந்த இடைவெளி, அதாவது கண்டுணர்தலுக்கும் எண்ணத்திற்கும் இடையில் உள்ள இடைவெளி அதிகமாக இருக்கும் பட்சத்தில் ஒரு ஆழமான மனிதராக ஆகிவிடுவீர்கள். அதிக சுதாரிப்பு உள்ளவராகி விடுவீர்கள். பலருக்கு தங்கள் மனதில் சிறையானதால் அழகு தெரியாமல் போய்விடுகிறது. அவர்கள் என்ன அழகான மலர் என்று கூறிய போதும் அது சொல்லி பழகிய நிலையில் கூறப்படுகிறது. ஏனென்றால் அவர்கள் இயற்கையான இயல்பு நிலையில் இருப்பதில்லை. அவர்கள் உண்மையாக அந்த மலரை பார்ப்பதில்லை. அதன் புனிதத்தையோ சாரத்தையோ உணர்வதில்லை. அவர்கள் தங்களை உணராததால் தங்கள் சாரத்தை புனிதத்தை உணரவில்லை.
ஏனென்றால் நாம் மனதை பிரதானமாக கொண்ட நாகரிகத்தில் வாழ்கிறோம். பல கலைகள், கட்டிடங்கள், இலக்கியங்கள், சங்கீதங்கள் ஆகியவை அழகோ உள்ளுரையும் சாரமோ இன்றி இருக்கின்றன. இதற்கு சில விதிவிலக்குகளும் உள்ளன. ஏன் சாரமின்றி இருக்கின்றன என்றால் அதை உருவாக்குபவர்கள் சில நொடிகளுக்கு கூட தங்கள் மனங்களிலிருந்து விட்டு விடுதலையாகி இருப்பதில்லை. அவர்களுக்கு உள்ளே உடம்பில் எந்த இடத்தில் புதுமையும் அழகும் தோன்றுகிறதோ அவ்விடத்தில் அவர்களுக்கு தொடர்பு இல்லை. அந்த மனங்கள் கொலை கூடங்களில்தான் பொலிவற்றதை உருவாக்குகின்றன என்பது மட்டுமல்ல, சாதாரண வெட்டவெளி நிலத்தை மற்றும் தொழிற்சாலைகள் இயங்கும் இடத்தை பாருங்கள். எந்த நாகரிகமும் இந்த அளவிற்கு அசிங்கத்தை உருவாக்கியது இல்லை. நான்கு. ஞான தெளிவை உணர்தல். கேள்வி: இயற்கையான இயல்பு நிலையும் இயல்பு நிலையும் ஒன்றா? பதில்: நீங்கள் இயல்பு நிலைக்கு சுதாரிப்பை கொண்டு வரும் பொழுது இயற்கையான இயல்பு நிலை வருகிறது. உள்ளபடி பார்க்க போனால் இயல்பு நிலை சுதாரிப்பாக மாறிவிடுகிறது. அதாவது இயல்பு நிலை சுதாரிப்பாகிறது. இயல்பு நிலைதானே சுதாரிப்பான நிலையை அடைவதுதான் இயற்கையான இயல்பு நிலை. இயற்கையான இயல்பு நிலை, ஞான தெளிவு, வாழ்க்கை என்பன எல்லாம் ஒரே பொருள் தருவதால் இயற்கையான இயல்பு நிலை என்பது சுதாரிப்பு. தானே சுதாரிப்பாவது அல்லது வாழ்க்கை சுதாரிப்பாவது என்றும் சொல்லலாம். ஆனால் வார்த்தைகள் முக்கியம் இல்லை. வார்த்தைகளில் சிக்காதீர்கள். இதை புரிந்து கொள்வதில் தீவிரம் காட்டாதீர்கள். நீங்கள் இயற்கையான இயல்பு நிலையை அடைவதற்கு முன் நீங்கள் அதை அடைய இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று ஏதும் இல்லை. கேள்வி: நீங்கள் சொல்வதை புரிந்து கொள்கிறேன். இயல்பு நிலையில் முழுமை என்பது இல்லை என்றும் பரிமாண வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறது என்றும் தெரிகிறது. கடவுளுக்கு வளர நேரம் தேவைப்படுகிறதா? பதில்: ஆமாம். அளப்பரியதில் சிலவற்றை மட்டும் எடுத்துக்கொண்டு பார்க்கையில் அவ்வாறு இருக்கிறது. பைபிளில் நான் தான் ஆல்பா, ஆ நான் தான் ஒமேகா மற்றும் உயிருள்ளவை என்று கடவுள் தெரிவிக்கிறார். நேரம் என்பதை கடந்த நிலையில் கடவுளின் வீடே உங்களின் வீடு மற்றும் ஆரம்பமும் முடிவும் ஆகும். மற்றும் அகரம் முதல் எல்லாமே ஒன்றே ஒன்று. முன்பிருந்த எல்லாவற்றின் சாரமும் இனி இருக்கும் எல்லாவற்றின் சாரமும் எல்லாம் ஒன்றே ஒன்றாய், தப்பு இல்லாததாய், எப்பொழுதுமே இப்பொழுதாய், மனித மனங்களால் அனுமானிக்க முடியாததாய் விளங்குகிறது. எல்லாவற்றையும் தனித்தனியாய் உணரும் இவ்வுலகில் நேரம் என்பது இல்லை என்பது புரியாத கருத்தாய் இருக்கிறது. அந்த மூலத்திலிருந்து வரும் ஒளி கூட பரிமாண வளர்ச்சிக்கு உட்பட்டதாக தோன்றுவது நமது கண்டுணர்தல் குறுகியதாக இருப்பதால் தான். உண்மையில் அப்படி இல்லை. ஆனாலும் ஞான தெளிவின் பரிமாண வளர்ச்சி பற்றி தொடர்ந்து கூறுகிறேன். உருக்கொண்டவை அனைத்திற்கும் கடவுளின் சாரமாக இயல்பு நிலை உள்ளது. அதாவது வித்தியாசமான நிலைகளில் உள்ளது. ஒரு கல் கூட ஞான தெளிவுடன் இருக்கிறது. ஏனென்றால் அது அவ்வாறு இல்லாவிட்டால் அதன் அணுக்கள் தாறுமாறாக சிதறியிருக்கும். எல்லாமே உயிருடன் தான் இருக்கின்றன. சூரியன், உலகம், செடி, மிருகம், மனிதன் எல்லாமே ஞான தெளிவின் பிம்பங்கள். வேறு வேறு வித்தியாசமான நிலைகளில் ஞானத்தெளிவு உருவமாக பரிணமிக்கிறது. சுதாரிப்பான நிலை உருவங்களையும் வடிவங்களையும் எண்ண வடிவங்களையும் பொருள் வடிவங்களையும் எடுத்துக்கொண்டு உலகமாகி விடுகிறது. கோடானு கோடி உயிர் வடிவங்கள் தண்ணீரிலும் தரையிலும் ஆகாயத்திலும் உள்ளன. அவை அதன் நகல்களை கோடானு கோடிக்கான தடவை உண்டாக்குகின்றன. எதுவரை ஏதாவது அல்லது யாராவது இந்த வடிவங்களுடன் விளையாடுகிறார்களா? இதைத்தான் பழங்கால இந்திய ஞானிகள் தங்களுள் கேட்டுக்கொண்டனர். லீலா, அதாவது புனிதமான கடவுள் விளையாடும் விளையாட்டாக உலகத்தை பார்த்தனர். ஒவ்வொரு தனித்தனி உயிர் வடிவமும் இந்த விளையாட்டில் முக்கியமில்லை. கடலில் பல உயிர் வடிவங்கள் ஐந்து நிமிடங்களுக்கு மேல் உயிர் வாழ்வதில்லை. மனித வடிவமும் குறுகிய காலத்தில் புழுதியாகி விடுகிறது. அது சென்றவுடன் அது வாழ்ந்ததாகவே தெரியவில்லை. இது சோகமா கொடுமையா? ஒவ்வொருவரும் தனி என்று கொண்டு மேலும் ஞான தெளிவான நிலைதான் கடவுளின் சாரம் மற்றும் அது உயிரில் பரிணமிக்கிறது என்பதை மறந்து போனால்தான் சோகம். உங்களுள்ளே உள்ள ஞான தெளிவான நிலைதான் கடவுளின் சாரம் என்று உணராதவரை இதை உணர முடியாது. உங்கள் மீன் தொட்டில் ஒரு மீன் பிறக்கிறது. அதை ஜான் என்று அழைக்கிறீர்கள். ஒரு பிறப்புரிமை பத்திரத்தை எழுதுகிறீர்கள். அவனுக்கு அவனின் குடும்ப சரித்திரத்தை கூறுகிறீர்கள். அதன் பிறகு இரண்டு நிமிடத்தில் இன்னொரு மீன் அதை சாப்பிட்டு விடுகிறது. அது சோகம். ஏனென்றால் அதற்கு தனி வடிவம் கொடுத்தீர்கள். அதனால்தான் இந்த பரிமாற்றங்களில் ஒரு சிறு பகுதியை மட்டும் கணக்கில் கொண்டீர்கள். அதனால்தான் இயற்கையான சுதாரிப்பானது ஞான தெளிவு உயிர் வடிவங்களில் நுழைந்து அதன் பின்னலான நிலையில் தன்னை இழந்து விடுகிறது. தற்போதைய மனித வடிவங்களில் அது ஒளிந்து விடுகிறது. அது உருவமாக தன்னை நினைத்து விடுவதால் உடல் ரீதியிலும் உள ரீதியிலும் அழிந்து போவதை கண்டு பயப்படுகிறது. இது உள்மனம். அதனால் சீர்குலைவு தோன்றுகிறது. அது இப்பொழுது பரிணாம வளர்ச்சியில் தப்பாக நடந்துவிட்டதாக நினைக்கிறது. இதுவும் லீலாவின் பார்ப்பட்டது ஒரு இறை விளையாட்டு. இந்த சீர்குலைவினால் ஏற்பட்ட அழுத்தத்தால் தன்னை இவற்றிலிருந்து விலக்கிக் கொள்கிறது. கனவு களைகிறது, தெளிவை பெறுகிறது. இப்பொழுது கிடைக்கும் சுதாரிப்பு அதை இழக்கும் முன் இருந்ததை விட அதிகம் ஆழமானது. இந்த மாற்றத்தை இயேசுநாதர் வழி தவறிய மகன் என்று நீதிக்கதை மூலம் விளக்குகிறார். வீட்டை விட்டு வெளியேறிய மகன் தன் செல்வத்தை தொலைத்து வறியவனாகி தன் கஷ்டங்களின் சுமையால் வீட்டிற்கு திரும்புகிறான். அவன் திரும்பியவுடன் தந்தை முன்பை விட அதிக அன்பை பொழிகிறார். அவன் நிலை முன்பு இருந்ததை விட இப்பொழுது வேறானது, அதிக ஆழம் பெற்று விடுகிறது. அந்த கதை சுதாரிப்பு இல்லாத நிலையிலிருந்து சுதாரிப்பான நிலைக்கு திரும்பும் பயணத்தை குறிக்கிறது. உங்கள் மனதை பார்வையாளராக இருந்து பார்க்க வேண்டியதன் அவசியம் புரிகிறதா? நீங்கள் அவ்வாறு பார்வையாளராக இருந்து உற்று நோக்கும் பொழுது இயற்கையான சுதாரிப்பை மன வடிவங்களிலிருந்து எடுப்பதால் அது சாட்சியாக மாறுகிறது. அதன் பின் கவனிப்பவரின் மன வடிவங்கள் சுருங்கி உருவங்களை கடந்த சுதாரிப்பான நிலை ஞான தெளிவு அதிகமாகி விடுகிறது. மனதை கவனிக்கும் பொழுது மகத்துவ பூர்வமான ஒரு அப்பாற்பட்ட செயலை செய்கிறோம். அதாவது இயற்கையான சுதாரிப்பு தன்னை உருவம் என்று எண்ணுவதிலிருந்து விடுவித்துக் கொள்ளும். அது இப்பொழுதிலிருந்து வெகு காலத்திற்கு பின் நடக்கப் போகும் செயலின் முன்னோடியான செயலாகும். அந்த செயல் இந்த உலகின் முடிவு. சுதாரிப்பு உடல் வடிவத்தையும் உளவியலான வடிவத்தையும் துறக்கும் பட்சத்தில் ஞான தெளிவு அடைந்து விடுகிறது. இது சிலர் வாழ்வில் ஏற்பட்டு விடுகிறது. வருங்காலத்தில் பலர் வாழ்வில் இது ஏற்பட்டுவிடும். ஆனால் கண்டிப்பாக நிகழும் என்று அறுதியிட்டு சொல்ல முடியாது. பலர் உள்மனதோடு வாழ்கின்றனர். தங்கள் மனதை நான் என்றதை கொண்டு அது சொல்லுவதுபடி வாழ்கின்றனர். சரியான தருணத்தில் விட்டு விலகவில்லை என்றால் அதனால் அழிந்து விடுவார்கள். இன்னும் அதிகம் குழப்பத்தையும் எதிர்ப்புகளையும் வன்முறைகளையும் வியாதியையும் ஏமாற்றத்தையும் கிறுக்குத்தனத்தையும் அனுபவிப்பார்கள். உள்மனம் உள்ளவர்கள் மூழ்கும் கப்பல் போன்றவர்கள். அதை விட்டு விலகவில்லை என்றால் அதனுடன் மூழ்குவது போல் ஆகும். ஒரு கூட்டமாக மக்கள் உள்மனம் கொண்டால் அது பயங்கரமான கிறுக்குத்தனம். மேலும் இந்த உலகம் கண்டிராத வகையில் அழிவை ஏற்படுத்தும் சாதனமாகிவிடும். மக்கள் மாறாவிட்டால் என்ன நடக்கும் என்று நினைக்கிறீர்கள்? பலருக்கு மனதிலிருந்து விடுதலை ஆவது என்பது அவ்வப்போது எண்ணங்களை போக்கிக் கொள்வதுதான். எல்லோரும் எல்லா இரவும் தூக்கத்தில் அதைத்தான் செய்கிறோம். மனதளவில் வெகுவாக கீழே இன்னும் கீழே இறங்கி மிருகங்கள், செடிகொடிகள் ஆகியவற்றின் எண்ணங்கள் தோன்றுவதற்கு முந்தைய நிலையையெல்லாம் அடைய முடியாது. அதாவது திரும்புதல் கிடையாது. இந்த மனித இனம் தழைத்து வாழ வேண்டும் என்றால் அடுத்த நிலையை அடைய வேண்டும். இவ்வுலகம் முழுவதிலும் ஞான தெளிவு பல கோடி உருவங்களில் பரிணாம வளர்ச்சி கொண்டுள்ளது. நாம் அடுத்த படிக்கு போகாது போனாலும் இந்த அண்ட சராசரங்களின் அளவுகோலில் எந்த மாற்றமும் இராது. ஞான தெளிவின் எந்த வெற்றியும் வீணாகி விடாது. தன்னை எப்படியாவது எந்த உருவிலாவது வெளிக்கொண்டு வந்துவிடும். ஆனால் நான் இங்கு பேசுகிறேன், நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் அல்லது படித்து கொண்டிருக்கிறீர்கள் என்பது ஞான தெளிவு இப்புவியில் கால் பதிக்கிறது என்பதற்கு அடையாளமாகும். தனிப்பட்ட முறையில் கொள்ள எதுவும் இல்லை. நான் எதையும் சொல்லிக் கொடுக்கவில்லை. நீங்கள் ஞான தெளிவுடன் இருக்கிறீர்கள், இதை கிரகிக்கிறீர்கள். கிழக்கில் சொல்வார்கள், ஆசிரியரும் கற்பவரும் ஒன்றாக பாடத்தை உருவாக்குகிறார்கள் என்று. இதில் வார்த்தைகள் முக்கியமல்ல. அவை உண்மையை காட்டி கொடுக்கின்றனவே அன்றி அவை உண்மையாகாது. நான் இயற்கையான சுதாரிப்பான இயல்பு நிலையிலிருந்து பேசுகிறேன். அந்நிலையை நீங்களும் என்னுடன் சேர்ந்து கொள்ள முடியும். நான் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு கடந்த காலத்தையும் ஒரு கதையையும் பெற்றிருந்த போதிலும் நான் சொல்வது அதிக அளவு அலை வரிசையுடன் இயற்கையான இயல்பு நிலையை சுமந்து வருவதால் அந்த வார்த்தைகளை விட அதிக வலிமை வாய்ந்ததாக இருக்கிறது. மௌனம் இயற்கையான இயல்பு நிலையை கொண்டு வருவதில் வலுவானது. அதனால் என்னை கவனித்தாலும் அல்லது இதை படித்தாலும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் அடித்தளமான மௌனத்தையும் இரு வார்த்தைக்கு இடையில் உள்ள மௌனத்தையும் கருத்தில் கொள்ளுங்கள்.
இடைவெளியையும் கருத்தில் கொள்ளுங்கள். நிசப்தத்தை கவனிப்பது எங்கு நீங்கள் இருந்தாலும் இயற்கையான இயல்பு நிலையை அடைய ஒரு எளிதான மற்றும் நேரடியான வழியாகும். கூச்சலாக இருந்தால் கூட ஒரு மௌனம் அடித்தளமாகவும் மற்றும் இரண்டு சத்தங்களுக்கு இடையிலும் இருக்கும். மௌனத்தை கவனிப்பது உங்களுள் ஒரு நிசப்தத்தை உண்டாக்குகிறது. உங்களுள் உள்ள நிசப்தம்தான் வெளியில் உள்ள மௌனத்தை உணர வைக்கும். நிசப்தம் என்பது எண்ணங்களிலிருந்து விடுபட்ட இயற்கையான இயல்பு நிலை அன்றி வேறென்ன? இதுகாரும் பேசிக் கொண்டிருந்ததை கண்கூடாக புரிந்து கொள்ளுதலாகும். ஐந்து கிரைஸ்ட் உங்கள் தெய்வீக நிலை. எந்த ஒரு வார்த்தையிலும் உங்களை சேர்த்து கொள்ளாதீர்கள். உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் இயற்கையான இயல்பு நிலைக்கு பதிலாக கிரைஸ்ட் என்று கொள்ளுங்கள். கிரைஸ்ட் என்பது உங்கள் கடவுளின் சாரம், அல்லது சில சமயங்களில் கிளைக்கில் சொல்வது போல் உங்களின் அகநிலை பண்பு. வித்தியாசம் என்னவென்றால், நீங்கள் கிரைஸ்ட் என்று கொள்ளும் பொழுது நீங்கள் ஞான தெளிவுடன் இருக்கிறீர்களா இல்லையா என்ற வித்தியாசம் இல்லாது உள்ளுறையும் இறை. ஆனால் இயற்கையான இயல்பு நிலை என்பது உங்களது ஞான உதயமான புனிதம் அல்லது கடவுளின் சாரம். கிரைஸ்ட் என்பதில் கடந்த காலம் வருங்காலம் என்றேதும் இல்லை என்று உணர்ந்து கொண்டால் தவறாக புரிந்தவை, தவறான நம்பிக்கைகள் எல்லாம் மறைந்துவிடும். கிரைஸ்ட் இருந்தார் மற்றும் இருப்பார் என்பது முன்னுக்கு பின் முரணானவை. இயேசு இருந்தார், அவர் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்தார் மற்றும் அவரது உண்மையான பண்பாக தெய்வீக இயல்பு நிலையை உணர்ந்திருந்தார். ஆனால் ஆபிரகாமிற்கு முன் இருக்கிறேன் என்றார். அவர் ஆபிரகாமிற்கு முன் நான் பிறந்தேன் என்று சொல்லவில்லை. அப்படி சொல்லியிருந்தால் நேரம் மற்றும் வடிவங்களை நான் என்று கொள்வதின் பார்ப்படும். நான் இருக்கிறேன் என்பது ஒரு இறந்த கால வாக்கியத்தில் உள்ளது. இது ஜென்னில் சொல்வது போன்ற ஆழமான வாக்கியம். இயேசுநாதர் நேரடியாக விளக்குகிறார். இயற்கையான இயல்பு நிலையை அகப்பண்பாக கொண்டு எந்த எண்ணம் என்பதும் இல்லாத நிலையில் விளக்குகிறார். அதாவது நேரத்தின் கட்டுக்குள் ஞான தெளிவை சிக்க விடாமல் காலம் என்பதை கடந்த நிலையில் கூறுகிறார். காலம் கடந்த நிலை உலகிற்குள் வருகிறது. காலம் கடந்த என்றால் கணக்கில்லாத காலம் என்று பொருள் அல்ல. காலம் என்பது இல்லை என்றாகிறது. இயேசு என்னும் மனிதர் கிரைஸ்ட் என்ற ஞான தெளிவான வாகனமாகிறது. பைபிளில் தன்னை எவ்வாறு கூறிக்கொள்கிறார்? நான் எப்பொழுதும் இருந்தேன், எப்பொழுதும் இருப்பேன் என்று கூறிக்கொள்கிறாரா? இல்லை. இது கடந்த காலத்திலும் வருங்காலத்திலும் கால் வைப்பது. நான் என்பது நான் இருக்கிறேன் என்பது. ஐ ஆம் that I ஆம் என்றார். இதில் நேரம் ஏதும் இல்லை, இருக்கிறேன் என்பது மட்டும். மீண்டும் இயேசுநாதர் வருதல் என்பது நேரத்திலிருந்து இயல்பு நிலைக்கு வருதல் ஆகும். அதாவது எண்ணங்களிலிருந்து ஞான தெளிவிற்கு வருதலை குறிக்கிறது. அது ஒரு ஆணோ பெண்ணோ வருவதை குறிக்கவில்லை. ஏதாவது ஒரு புறத்தோற்றம் கொண்டு இயேசுநாதர் நாளைக்கு வருவதாக இருந்தால் இதைத்தான் அவர் சொல்வார். நான் தான் உண்மை, நான் இயற்கையான இயல்பு நிலை, நான் நிரந்தரமானவன்.
நான் உன்னுள் இருக்கிறேன், நான் இங்கு இருக்கிறேன், நான் இப்பொழுது இங்கு இருக்கிறேன். தனிப்பட்ட முறையில் கிரைஸ்டுக்கு எந்த வடிவம் கொண்டு வராதீர்கள், அதற்கு எந்த உருவமும் கொடுக்காதீர்கள். சிறப்பான ஞானி, புனிதமான அம்மா என்று பிரபல்யம் அடைவோரில் சிலர் உண்மையான ஞான தெளிவு பெற்றவர்கள் சிலரே என்றாலும் தனித்தன்மை மிக்கவர்கள் என்று கூறிவிட முடியாது. அதாவது அவர்கள் நான் என்று கொள்ளும் உள்மனம் இல்லாததால் அவர்கள் சாதாரணமாகவும் எளிமையாகவும் இருக்கிறார்கள். உள்மனம் இல்லாததால் உள்மனதை தற்காத்து கொள்ளவோ அல்லதற்கு தீனி போடவோ அவசியம் இல்லாததால் சாதாரண மனிதர்களை விடவும் சாதாரணமாக இருக்கிறார்கள். அதிக உள்மனம் உடையவர்கள் அவர்களை திரும்பி கூட பார்க்க மாட்டார்கள். ஒரு ஞான தெளிவு பெற்ற ஒரு மாஸ்டரை உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களிடம் இயற்கையான இயல்பு நிலை இருப்பதால் அவரின் இயற்கையான இயல்பு நிலையை புரிந்து கொள்கிறீர்கள். இயேசுநாதரையோ புத்தரையோ அடையாளம் கண்டுகொள்ளாமல் தவறான மாஸ்டரிடம் செல்பவர்கள் பலர் இருக்கின்றனர். அதிகமான உள்மனம் அதிகமான உள்மனதை கவர்ந்திழுக்கும். இருட்டு வெளிச்சத்தை புரிந்து கொள்ளாது, வெளிச்சம்தான் வெளிச்சத்தை புரிந்து கொள்ளும். அதனால் வெளிச்சம் வெளியில் இருப்பதாய் நினைக்காதீர்கள். அது ஏதோ ஒரு தினசில் வரும் என்று நினைக்காதீர்கள். உங்கள் மாஸ்டர் தான் கடவுளின் அவதாரம் என்றால் நீங்கள் யார்? தான் உயர்வு என்று கொள்வது எல்லாம் நான் என்று அடையாளம் கொள்ளும் விஷயங்கள் மற்றும் அவ்வாறு அடையாளம் கொள்ளும் விஷயம் எல்லாம் உள்மனம். அது எவ்வளவு அழகாக மறைக்கப்பட்டிருந்தாலும் உள்மனம்தான். அந்த மாஸ்டரின் இயற்கையான இயல்பு நிலை உங்களிடம் பிரதிபலிக்குமாறு அவரை பயன்படுத்துங்கள். நீங்கள் அத்தருணம் என்னுடைய உன்னுடைய என்று இயற்கையான இயல்பு நிலை இல்லை என்று புரிந்து கொள்வீர்கள். இயற்கையான இயல்பு நிலை என்பது ஒன்றே ஒன்றுதான். ஒரு குழுவாக கூட்டமாக செயல்படுதல் உங்கள் இயற்கையான இயல்பு நிலையில் வெளிச்சத்தை அதிகப்படுத்தும். ஒரு கூட்டமாக எல்லோரும் இயற்கையான இயல்பு நிலைக்கு வருவது ஒரு திரளான சக்தியை உண்டு பண்ணுகிறது. அக்குழுவில் உள்ளோரின் இயற்கையான இயல்பு நிலையை அதிகரிக்க செய்வதுடன் ஒரு கூட்டமாக மனிதர்களின் இன்றைய மனது ஆக்கிரமித்த நிலையிலிருந்து ஞான தெளிவு பெற உதவும். அனைவருக்கும் அவர்களின் இயல்பு நிலையை எளிதில் அடைய உதவி புரியும். ஆனாலும் அக்குழுமத்தில் ஒருவராவது நன்கு காலூன்றி இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் உள்மனம் தோன்றி அக்குழுமத்தின் வெற்றியை குலைத்துவிடும். எப்பொழுதுமே குழுமத்தை சார்ந்து இருக்க வேண்டும் என்றில்லை. எந்த போதகரையும் அல்லது மாஸ்டரையும் சார்ந்திருக்க வேண்டும் என்றில்லை. இயற்கையான இயல்பு நிலையின் அர்த்தத்தை அறியவும் அதை தொடர்ந்து பின்பற்றுவதற்கு மட்டும் உதவியை பெற்றுக்கொண்டால் போதுமானது. ஓம். தொடரும்.